Welcome to Sj Vershini. பாருங்கள், எங்கள் ஊர் பொள்ளாச்சியில் பிஎம்டி நர்சரி. நாங்கள் அடிக்கடிக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டு நாங்கள் போவோம். இப்போ இன்றைக்கி வந்திருக்கோம். சரி, இதை வந்து அப்படியே ஒரு விசிட் உங்களுக்கு பார்க்க காமிக்கலாமேன்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே நிறைய இருக்குங்க. நான் என்னென்னா நமக்கு கார்டனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லேருந்து பாட்லேருந்து பிளான்ட்ஸ் எல்லாமே, இன்டோர் அவுட்டோர் எல்லாமே இருக்குங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். எல்லாம் நியூவாக வேறு கொஞ்சம் வந்திருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. ரோஸ்மேரி இருக்குது, சங்குப்பூ கூட வந்திருக்குங்க. அடுக்கு சங்குப்பூ சிங்கிளில் வச்சுருக்காங்க. மல்லி நாற்று இருக்குது. அப்புறம் திருநூறு பத்திரி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சங்குப்பூ இதெல்லாம் இருக்குது இல்லையா, ரோஸ்மெரி, அப்புறம் மருதாணி கூட இருக்குதுங்க. அடுத்து இது இருக்குது பாருங்கள், நம்மளை நிறைய கொடுத்துருக்கோம். கேசவர்த்தினி கொடுத்துருக்குறோம், கேசவர்த்திலாம் கொடுத்துருக்குறோம். நல்ல மல்லிப்பூலாம் வந்திருக்குதுங்க. செவ்வந்தியெல்லாம் வந்திருக்குது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக கொஞ்சம் வந்து அவங்க பதியம் போட்டிருக்குறாங்க. இதெல்லாம் வந்து லோட்டஸுங்க, ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இங்கே வந்து அல்லி, இது வந்து பிளாக் மேஜிக் இது. அடுத்து இங்கே ஃபுல்லாக அடினியம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், அடினியம்ஸ் பெரிய பெரிய பிளான்ட்டு ஃபுல்லும் அதுதான். அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக காமிச்சிக்கிறேன். செண்பகம் பூ வந்து ரெண்டு எல்லோ ஆரஞ்சு ஒயிட் அப்படி கலர் கலராக அடுத்தடுத்து இருக்குது. ட்ரெஸ்ஸினா, ப்ளூமரியா, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே இன்னும் அந்த லென்த் அந்த ஷெட்டு போட்டிருக்க வரைக்கும் இருக்குதுங்க. ஃபுல்லாமே இருக்குதுங்க. நல்ல மழையாக இருக்குது இப்போது இந்த சமயம். இப்போ அப்படியே பார்த்துக்கங்க. வாங்க அப்படியே நம்ம அந்த சைட் போயிடலாம். இப்போ இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் வந்திருக்குது. இந்த இடத்துலையும் கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றது தெரியல. இதெல்லாம் இப்போ நியூவாக இப்போ வந்திருக்குது. இந்த சைடில் பார்த்தா எல்லாம் செம்பருத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். மழை தண்ணி பட்ட உடனே இவங்கெல்லாம் எப்படி ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன், இவங்க என்ன கலர்னு தெரியல, எல்லோவா என்னன்னு தெரியல.
ரோஸ்மேரி கனகாமரம்லாம் இருக்குங்க. மஞ்சள் கலர் கனகாமரம், ரெட் இருக்குது. அப்புறம் செம்பருத்தி, ரோஸ் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அல்லி இங்கேயும் இருக்குது தனியாக. அவங்க பதியம் போடுறதுக்காக பெருசாக வச்சுருக்காங்க. இதுலேருந்து எடுத்து தனித்தனியாக போட்டு வைக்கிறாங்க. ட்ரெஸ்ஸினாஸ் பாருங்கள், நிறைய அங்கே இருக்குது அப்படியே. இப்போ இந்த சைடில் ஃபுல்லாக இன்டோர், அங்கே போய் பார்க்கலாம். பாருங்க, இது ஃபுல்லுமா வெற்றிலை. வெற்றிலை கூட ப்ரைஸ் பாருங்க வச்சுருக்காங்க. இது வந்து என்ட்ரன்ஸில் வச்சு இப்போ மழையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே நான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேங்க. அது கிராஸ் ஆகி வரணும். இதெல்லாம் பாருங்கள், ரியோ வந்து வேரிகேட்டடில் பர்பிள் கலரில் இருக்குது. இந்த சைடில் இது ஒரு குரோட்டன்ஸ் தான். இது வந்து வால்லெல்லாம் நம்ம அப்படியே ஏற்றி விட்டுருப்பாங்க. ஃபுல்லாக படர்ந்து க்ரீனராக இருக்கிறதுக்கு இதை வச்சிடலாங்க. கொஞ்சம் வச்சாவே நல்லா அப்படியே ஸ்ப்ரவுட் ஆகிட்டே வரும். இவங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து கேக்டஸ் வகையிலேயே அதில் அப்புறம் இன்னும் அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் இப்போ வச்சுருக்காங்க. ஒன்றுனா பார்த்துட்டே வாங்க. இங்கே கீழேயும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. கீழே போயிடுச்சு, கீழே இருக்குது. இது பாருங்கள், இது பால். இது ஒன்று அழகாக கொத்து கொத்தாக தொங்கிட்டே வரும். அதுலேயே வேர் பிடிச்சி பிடிச்சி வந்துடும். இது இந்த நொடி இது பாருங்க, இது ஒன்று. இவங்க வந்து சான்சி வேலையில் குட்டையாக இருக்கும் இல்லையா, அதில் இது ஃபுல்லாக எல்லோ, இது க்ரீனில் வருது. இது ஆர்கிட்டு, ஃபுல்லாக ஆர்கிட்டு. அப்படியே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மறு கொழுந்து மருகு. இது என்னது? அருவித்தா. ஜிசி பிளான்ட் பாருங்களேன், க்ரீனு அண்ட் பிளாக்கு ஜிசி பிளான்ட்டு. இது வந்து மான்ஸ்டோரா புரோக்கன் ஹார்ட்டு. இது ஏரோ லீஃபஸ் ட்ரெசினா.
ப்ரைடல் பொக்கே இது. இங்க பாருங்க, இந்த மாதிரி கொடி கொடியாக ஏற்றி அழகாக இருக்கும். நியூவாக வந்திருக்குங்க. இது ஒன்று சூப்பராக இருக்கு. ஃப்ராக்ரன்ஸ் நல்லாயிருக்கு, மணமாக இருக்குது. பால்சம் வெரைட்டிஸில் கொஞ்சம் கலர்ஸ் வந்திருக்குது. ரெயின் லில்லி, கலடியன்ஸில் தாய் பியூட்டி, தாய் பியூட்டி இருக்குது. அப்புறம் இதில் குட்டி குட்டியாக இருக்குது. இது வெற்றிகள் ஹேங்கிங் போட்டிருக்குறாங்க. அப்புறம் இது வந்து பொன்னாங்கண்ணிங்க, சிவப்பு பொன்னாங்கண்ணி. இதுவும் இப்போ தான் பார்க்குறேன், க்ரீன் பொன்னாங்கண்ணி. இது வந்து வேரிகேட்டடுங்க, வேரிகேட்டட் பொன்னாங்கண்ணி. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படியே பாருங்களேன், இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த மழை வர்றதுக்குள்ளே நம்ம பார்த்துட்டு போயிடணும். கோலியஸ், இது கோலியஸ் ஒன்றே ஒரே ஒரு இதாக இருக்குது. அப்படியே பாருங்கள், ஹேங்கிங் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அழகாக தொங்க வச்சுருக்குறாங்க. வாங்க, அப்படியே இது வரும்போது கொஞ்சம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த உள்ளே வந்து பார்த்துட்டு போகும்போது. அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டே வரலாம். அக்லோனிமா நம்ம அந்த சைட்லேருந்து பார்த்தோம் இல்லையா, ஸ்னேக் பிளான்ட் 250 ருபீஸ். இது எல்லாமே இந்த பக்கம் அக்லோனிமா தான். எல்லாமே அக்லோனிமா வெரைட்டிஸ் தாங்க. நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, கலாடியம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதாக இருக்குது.
ஃபுல்லாக அப்படியே வந்தாச்சு லாஸ்ட் வரைக்கும். இதில் வந்து குறுமிளகு, வெற்றிலை இது எல்லாமே இருக்குது. மரம்லாம் இருக்குதுங்க. அந்த சைடில் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீஃப், அது ஒரு கட்டை. இது வந்து கரிப்பாலா, இது வந்து கரிப்பாலாங்க. இது வந்து கரிப்பலா. டோட்டல் ஒயின் ஹேங்கிங்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி மாற்றி வச்சுருக்காங்க. இது வேரிகேட்டடில் இருக்குது. இது வந்து பர்ஸ்லின் போல் வேரிகேட்டட். ஃபுல்லாக ட்ரீஸ். இன்னும் அந்த சைடு பார்க்கும்போது எல்லாம் ட்ரீஸுங்க. வாங்க, அந்த பக்கம்லாம் மாமரம், சப்போட்டா, கொய்யா எல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க இதில். இது திராட்சைங்க, திராட்சை கொடி, நாவல் மரம். இது வந்து பட்டை, நம்ம அந்த பிரியாணிக்கு போடுறோம்ல பட்டை, அதனோட இதுங்க, அந்த பிளான்ட் இது. வாங்க, இது அழகாக இருக்குல்ல, டைஜீரியர், டைஜீரியர் இந்த பூ. கொஞ்சம் அப்படியே வேகமாகவே கொண்டு வந்துட்டேன். இன்னும் அந்த சைடில் போகலன்னாலும் போகன்வில்லா நிறைய இருக்குங்க. கலர்ஸ் கலர்ஸாக சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த பக்கம்லாம் போக முடியல. அதை வந்து பாருங்கள், இப்போ சேராக இருக்குது, எப்படி போக முடியும்? சரி, ஓகே, வாங்க. இன்னொரு நாள் நான் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு இந்த இடத்த நான் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த சமயம் இந்த பாருங்களேன், வாவ், சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. வாவ், தனித்தனியாக இது போல் இருக்கும். இது வந்து பாருங்களேன் எப்படி அழகாக இருக்குது, பஞ்சாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோ இன்னொன்று ஒன்று. ஓகே.